கிட்டத்தட்ட ஒரு 8500லேருந்து 10,000 தலைக்கட்டு எங்கள் ஊரில் வாழுது.
வரும் நெய்மீன் ஜில்லா, நெய்மீன் ஜில்லா. அதுக்குள்ள எங்களுக்கு அந்த மீன் வந்து இறங்குனா ஓரளவு முக்கால்வாசி செத்துட்டு தான் போகணுன்ட்டுக்கிட்டு போக அப்படிப்பட்ட ஒரு மடை இது. எந்த இடத்துலையும் இந்த மடை கிடையாது.
1578ஆம் ஆண்டு கொல்லத்தில் அச்சிடப்பட்டது.
இதுதான் தமிழில் அச்சிடப்பட்ட, தமிழ் எழுத்துக்களிலே அச்சிடப்பட்ட முதல் தமிழ் நூலாக நமக்கு கிடைத்திருக்கிற நூல். தம்பிரான் வணக்கம் என்பது இதன் பெயர். அட்டை பக்கத்திலேயே கொம்பங்கிய த சேசு வகையில் அண்டிரிக்கி பாதிரியார் தமிழிலே பிரித்தெழுதின தம்பிரான் வணக்கம் என்று தமிழ் எழுத்துக்களிலே அச்சிடப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். உள்ளே பார்த்தோமானால் அது எங்கே அச்சிடப்பட்டது, எந்த ஊரிலே, எந்த ஆண்டிலே அச்சிடப்பட்டது என்பது போர்த்துகேய மொழியிலும் தமிழ் மொழியிலும் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இது நாம் முதலிலே சொன்னதைப் போல 1578ஆம் ஆண்டிலே கேரள நாட்டு கொல்லத்திலே அச்சிடப்பட்ட முதல், நமக்கு கிடைக்கிற முதல் தமிழ் புத்தகம். அடுத்து அந்த அச்சகத்தை இடம்பெயர்த்து கொண்டு போனாங்க போல இருக்கு. கொச்சிக்கு வருகிறது. கொச்சியில் 1579ஆம் ஆண்டில் கிறிஸ்தியானி வணக்கம் என்ற இன்னொரு நூல், கொஞ்சம் ஒரு 150 பக்கங்களை கொண்ட ஒரு நூல் அச்சிடப்படுகிறது. அங்கேயே கொம்பசிய ஞாயிறு அல்லது ஒப்புரவு அருட்சாதன விளக்கம் என்கிற ஒரு நூல் 250 பக்கங்களை கொண்ட நூல் அச்சிடப்படுகிறது. இதை அடுத்து இன்னொரு நூல் அச்சிடப்பட்டிருக்கிறது. அது எங்கே அச்சிடப்பட்டது என்ற குறிப்பு அந்த நூலிலே இல்லை. 660 பக்கங்களை கொண்ட பெரிய நூல். எண்ணி பார்க்க வேண்டும். 1586ஆம் ஆண்டிலே 660 பக்கங்களை கொண்ட ஒரு நூலை அச்சிட வேண்டுமானால் எவ்வளவு கடினமான முயற்சி தேவைப்பட்டிருக்கும். இந்த நூல் தமிழ்நாட்டிலே அச்சிடப்பட்டது என்பதற்கு சில அகச்சான்றுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. 1679ஆம் ஆண்டிலே கேரளத்திலே உள்ள அம்பழக்காட்டிலே, கொச்சிக்கு அருகிலே உள்ள அம்பழக்காடு, அதன் அருகிலே உள்ள சம்பாலூரிலே ஒரு தமிழ் அகராதி அச்சிடப்படுகிறது. தமிழ் போர்த்துகேய அகராதி. அதன் முன்னுரையில் அந்த ஆசிரியர் சொல்லுகிறார், நான் பல நூல்களிலிருந்து சொற்களை தேடி எடுத்தேன். அப்படி நான் பயன்படுத்திய நூல்களில் ஒன்று முத்துக்குளித்துறையில் அச்சிடப்பட்ட அடியார் வரலாறு என்னும் நூல். ஃப்ளோஸ் சாங்டோரும் என்று அந்த நூலை லத்தீன் மொழியிலே குறிப்பிடுவார். புனிதர்களுடைய வரலாறுகள், திருநாட்களுடைய விளக்கங்கள் பற்றிய நூல் அது. முத்துக்குளித்துறை என்பது தென்பாண்டி நாட்டு தூத்துக்குடி பகுதியை குறிக்கக்கூடிய, ஏன்னா அங்குதான் முத்து குளித்தார்கள், சங்கு குளித்தார்கள். ஆனால் அந்த பகுதிக்கு போர்த்துகேயர்கள் பயன்படுத்திய சொல் கோஸ்டா பெஸ்காரியா.
முத்துக்குளித்துறை. இந்த நூல் புனிதருடைய வரலாறுகளையும் திருநாட்களை பற்றிய திருவிழாக்களை பற்றிய விளக்கங்களையும் நமக்கு தருகிற ஒரு நூல். இந்த நூலின் இரண்டே இரண்டு பிரதிகள் தான் இன்றைக்கு நமக்கு உலகத்திலே கிடைக்கின்றன. தம்பிரான் வணக்கம் ஒரே ஒரு பிரதி தான் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது. இந்த அடியார் வரலாறு அல்லது ஃப்ளோஸ் சாங்டோரும் என்று சொல்லப்படுகிற நூலினுடைய முழு பகுதியும் கிடைக்கிற தொகுப்பு வத்திக்கான் நூலகத்தில் இருக்கிறது. அதை அடுத்து இரண்டாவது பிரதியை தேடினால் கோப்பன்ஹாகனிலே உள்ள அரச நூலகத்திலே இரண்டாவது பிரதி கிடைக்கிறது. ஆனால் ஆங்காங்கே ஒரு சில பக்கங்கள் விடுபட்டு போயிருக்கின்றன. சில பக்கங்கள் என்றால் ஏறக்குறைய 40-50 பக்கங்கள் விடுபட்டு போயிருக்கின்றன. ஆனால் நல்ல காகிதத்திலே தெளிவான எழுத்துக்களாக அச்சிடப்பட்டிருக்கின்றன. இந்த புகைப்பட பிரதியை கூட நாம் இன்றைக்கு எடுத்து வாசித்தாலும் வாசிப்பதற்கு அது எளிதாக இருப்பதை நாம் பார்க்கலாம். அப்போ தூத்துக்குடி பக்கத்தில் தான் தமிழ் மண்ணில முதல் நூல் அச்சிடப்பட்டது என்கிற குறிப்பு நமக்கு ஆதாரபூர்வமாக நமக்கு கிடைக்கிறது. அன்றிக்கு பாதிரியார் தமிழ்நாட்டில் இருந்து பல இடங்களுக்கு, குறிப்பாக ஐரோப்பாவுக்கு, ரோமைக்கு அனுப்பிய கடிதங்களிலே இந்த குறிப்பு வருகிறது. புனிதர் வரலாறு நூலை நான் எழுதி கொண்டிருக்கிறேன், முன்னேறி இருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் எழுதியிருக்கிறேன். இந்த குறிப்புகளெல்லாம் நமக்கு நிறைய வருகிறது. ஆக இந்த நூல்தான் தமிழ்நாட்டிலே தமிழ் எழுத்துக்களிலே அச்சிடப்பட்ட முதல் நூல். ஆக தமிழ் இலக்கிய வரலாற்றை, குறிப்பாக அச்சுத்தமிழ் இலக்கிய வரலாற்றை நாம் பார்த்தோமானால் புன்னைக்காயலுக்குத்தான் நாம் போக வேண்டியிருக்கிறது. புன்னைக்காயலிலே அன்றிக்கு பாதிரியாராலே நிறுவப்பட்டது என்று சொல்வார். அந்த உள்ளூர் மாணவர்களெல்லாம் சேர்த்து அவர்களுக்கு கொஞ்சம் தமிழ், கொஞ்சம் கணிதம், கொஞ்சம் போர்த்துகேயம் என்று 3-4 பாடங்களை அன்றிக்கு பாதிரியார் கற்பித்திருக்கிறார். இந்த பயிற்சி நன்றாக நடக்கிறதே என்று கொல்லத்திலிருந்து வந்து பார்த்த ஆயர் ஒருவர், நீங்கள் இதை ஒரு கல்லூரியாக வளர்த்தெடுக்க வேண்டும், முடிந்தால் புன்னைக்காயலிலே வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் இலங்கை மன்னாரிலே வைத்துக் கொள்ளுங்கள். என்றால் மன்னாரும் ஒரு முத்துக்குழி நகரமாக உருவாகி கொண்டிருந்தது. இரண்டில் ஏதாவது ஒரு ஊரிலே ஒரு கல்லூரியை நீங்கள் நிறுவுங்கள் என்றதற்கு பணம் கொடுத்து விட்டு போயிருக்கிறார். அதை எப்படி தனிநாயகிகளாக தம்முடைய நூலில் எழுதியிருக்கிறார். ஆக கல்வி வளர்ச்சியிலே, அச்சக வளர்ச்சியிலே மீனவ மக்கள் போர்த்துகேய குருக்களோடு சேர்ந்து உழைத்திருக்கிறார்கள், ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள், நிதி ஆதாரங்களையும் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
ஆண்ட்ரிக்கடிகளார் இறந்த பின்னர் அவருக்கு உயர்ந்த மரியாதையை செலுத்தி அவரை தூத்துக்குடியில் அடக்கம் செய்ததோடு இன்றளவும் அவருடைய மண்டை ஓட்டை தூத்துக்குடியில் வைத்து பாதுகாத்தும் வருகிறார்கள்.